ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா Chronic Pancreatitis, அதாவது கணையத்தின் அழற்சி அப்படிம்பாங்க. இது ரொம்ப நாளாக இருக்கிறத பார்த்து அதோட என்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கணையம்ங்கிறது முக்கியமாக நமக்கு வந்து ரெண்டு வேலை. ஒன்று டைஜஷன், ரெண்டாவது ஹார்மோனில் இன்சுலின் சுரக்கக்கூடிய ஒரு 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 ஆர்கன். சரி, இதில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் அண்ட் ஸ்காரிங் அப்படிம்பாங்க. அதாவது அதில் வந்து ஒரு ரணமாகி புண்ணாகி அந்த தழும்புகள்னால அந்த பேங்க்ரியாஸ் சுருங்கிக்கிட்டே போகும். அதுதான் Chronic Pancreatitis. அதுக்கு முக்கிய காரணம் எல்லாருக்கும் தெரியும், ஆல்கஹால். ரெண்டாவது கால் ஸ்டோன், பித்தப்பை கற்கள். இது தவிர நிறைய மெடிசின்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதுமாதிரி வச்சுக்கலாம். நம்ம நம்ம காரணத்துக்குள்ளே போகட்டாலும் இப்போ என்னெல்லாம் இருக்கும்? முதல்ல வரக்கூடியது வலி, பெயின். வலி வந்து யூஸ்வலாக இந்த ந இந்த இடத்துல அப்படி சொல்லுவாங்க, அப்படி கையை வச்சு காமிப்பாங்க, இந்த இடத்துல வலிச்சு அப்படி நடு முதுகில் குத்தி பின்னால் போகுது, இல்லை சைடில் வருது அப்படிம்பாங்க. இதுதான் பெயின். இந்த பெயின் வந்து தாங்க முடியாமல் கூட இருக்கலாம், மைல்டாக எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லை மூச்சே விட முடியாது, அசைஞ்சாவே வலிக்கும், அது மாதிரிலாம் கூட அதில் இருக்கும். இதுதான் வலி தான் அதோட முக்கியமான ஒரு இது சிம்டம். அடுத்தது அந்த எக்ஸோக்ரைன், அதாவது நம்ம வந்து ஹார்மோன் அந்த என்சைம் டைஜஸ்டிவ் பார்ட் நடக்கக்கூடியது. முதல்ல வந்து இதில் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டோரியாமாங்க, அதாவது கொழுப்பு நிறைந்த மோஷனாக போகும். இப்போ மோஷன்லாம் என்ன பல்கியாக ஸ்மெல்லாக இப்படி தண்ணியில் மேலே எண்ணெயாக போகிற மாதிரி போகுது அப்படிம்பாங்க. ஸோ இது என்னென்னா அவங்களால சரியாக இந்த கொழுப்பை டைஜஸ்ட் பண்ண முடியாமல் அது அப்படியே வெளியே போகிறது தான், ஸ்மெல்லு எல்லாம் இருக்கும். இது ஃபேட்டு, இதனால் என்ன ஆகும், ஃபேட் சாலுபிள் விட்டமின்ஸும் குறையலாம். Vitamin A, D, E, K இதெல்லாமே டெஃபிஷியன்சி வரலாம். இதே மாதிரி அடுத்தது Diabetes. இப்போ வந்து அந்த பேங்க்ரியாஸ் அஃபெக்ட் ஆகும் பொழுது அந்த பீட்டா செல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்ஸ் அழியிறனால டைப் த்ரீ சி அப்படிம்பாங்க அந்த Diabetes. எல்லாருக்கும் டைப் ஒன் தெரியும், டைப் டூ தெரியும், இது டைப் த்ரீ சி அந்த மாதிரி, அதான் பீட்டா செல்ஸ் அழிஞ்சு போய். இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து இன்சுலின் தான் இன்ஜெக்ஷனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பார்ட். இது தவிர அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை இருக்கலாம். ஏன்னா அந்த பேங்க்ரியாஸ் அந்த கணையம் வந்து அப்படியே அலர்ச்சியாகி சுருங்கும் பொழுது அந்த பித்த நீர் வர பாதையை அடைக்கிறனால சில நேரங்களில் அவங்களுக்கு ப்ரெசன்டேஷனு ஜாண்டிஸாக இருக்கலாம். அதே மாதிரி அதில் வந்து கற்கள், அந்த பேங்க்ரியாஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரானிக் பேங்க்ரியாட்டிஸ்னால் கற்கள், கால்குலஸ் Pancreatitis அப்படிம்பாங்க. அது இருக்கிறனால அவங்களுக்கு வந்து எப்போவுமே வலி, சாப்பிட்டோன்னா வலி ஜாஸ்தியாகிறது, இல்லை சும்மாவே வலிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதே மாதிரி இருக்கும். அதுமாதிரி அவங்களுக்கு எப்போவுமே வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், வெயிட்டே போடாது.
மெயினாக வந்து அவங்களுக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம் ப்ளஸ் அப்சார்ப்ஷன், இந்த கொழுப்பு அப்சார்ப்ஷன் இதெல்லாம் கம்மியாக இருக்கிறனால அவங்க வந்து எப்போவுமே ஒல்லியாகவே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு வெயிட்டே போடாது, இது மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னு போனால் முதல்ல டெஸ்ட் தான். ஸோ முதல்ல வந்து ஒரு சிடி ஸ்கேன் பண்ணுவாங்க, அதுலேயே அது சொல்லும். இல்லை எம்ஆர்சிபி எம்ஆர்ஐ ஸ்கேன் தேவைப்படலாம், எண்டோஸ்கோப்பி தேவைப்படலாம், அதேமாதிரி மோஷன் டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, சுகர் இருக்கா, இல்லை அமிலேஸ் லைப்பேஸ், இது மாதிரிலாம் நிறைய டெஸ்ட் டாக்டர்ஸ் பார்த்துட்டு அதுக்கு என்ன மாதிரி சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது. ஜென்ரலாக ரொம்ப வந்து ஹெவியாகவோ ஒரே டைமில் நிறைய சாப்பிட்றது, இல்லை ரொம்ப ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது இதெல்லாம் கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து சில டேப்லெட்ஸ் கொடுத்து, இல்லை இப்போது சுகர் இருக்குன்னா சுகருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ Chronic Pancreatitis முதல்ல வந்து பார்க்குறதுக்கு அவங்க ஒல்லியாக இருப்பாங்க. எப்போவுமே அவங்களுக்கு வந்து ஒரு எண்ணெய் கலந்த கொழுப்பு படிந்த மோஷனாக போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி நிறைய இருக்கும். ஏ டி இ கே விட்டமின்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். வணக்கம்.